கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. திரும்பியும் உங்களை இந்த வீடியோல பார்க்கிறதுக்கு கர்த்தர் கொடுத்த மேலான கிருபைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலேயே ஒரு நல்ல ஒரு காரியத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அநேக நேரங்கள்ல நம்முடைய நீதியை குறித்தும், நாம் செய்கிற ஆராதனையை குறித்தும், நாம் செலுத்துகிற காணிக்கைகளை குறித்தும், நாம் செய்கிற வேண்டுதல்களை குறித்தும் அநேக நேரங்கள்ல நமக்கு ஒரு கேள்வி உண்டு. நான் இவ்வளவு செய்யறேன், ஆண்டவர் எனக்கு இந்த ஒரு நன்மையை மட்டும் செய்யாம இருக்கிறாரு. நான் இவ்வளவு செய்யறேன், ஆண்டவர் எனக்கு இதுக்குண்டான பதில் என்ன தராம இருக்கிறாரு. நான் இவ்வளவு செய்யறேன், ஆண்டவருக்காக நான் எல்லாம் செய்யறேன், ஊழியத்துல நான் கரெக்டா இருக்கிறேன், ஜெப வாழ்க்கையில கரெக்டா இருக்கிறேன், எல்லாமே கரெக்டா தான் செய்யறேன். ஆனா ஏன் என் வாழ்க்கையில சில நன்மைகள் இன்னும் நடக்காம இருக்கு? நான் கேட்டுக்கொண்டிருக்கிற காரியம், நான் காத்து கொண்டிருக்கிற காரியம் கர்த்தருக்கு நல்லாவே தெரியும், நான் அதுக்காக காத்திருக்கேன்னு. ஆனா ஏன் அதை செய்யாம இருக்கிறாருன்னு சொல்லி அநேக நேரங்களில் நம்ம சில கேள்விகளோடு இருக்கிறோம். நான் இன்னைக்கு ஒரு பதில் சொல்லணும்னு விரும்புறேன். சில நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தாமதப்படுத்துவது அவர் நினையாம இல்ல, உங்களை மறந்துட்டாருன்னு இல்ல, உங்களை உதாசீனப்படுத்திட்டு நீ என்னவோ பண்ணிக்கோ, நான் என்னவோ இருக்கிறேன், என் வேலையை நான் பாக்குறேன்னு சொல்லி ஆண்டவர் அவங்கள உதாசீனப்படுத்திக்கிட்டு இல்ல. சிம்பிளா சொல்றேன், மொர்தெகாயுடைய நன்மை பல நாட்கள் அவன் நன்மைக்கு, அவன் செஞ்ச நன்மைக்கு உண்டான பதில் நிறைய நாட்கள் தாமதப்பட்டது. ராஜாவுடைய உயிருக்காக அவன் செஞ்ச நன்மைக்கு உண்டான பிரதிபலனை அவன் அனுபவிக்கல. ஆனா எப்போ அதை நினைவுபடுத்தணுமோ மொர்தெகாயுடைய வாழ்க்கையில கர்த்தர் அந்த ராஜாவுக்கு எப்போ நினைவுபடுத்தணுமோ அப்ப நினைவுபடுத்தி அவன் ஜீவனை பாதுகாத்தார். சில நன்மைகளும் உங்களுக்கு அப்படி தாமதப்பட்டிருக்கலாம். தேவனுக்கு தெரியும் எந்த நன்மையை எப்போ கொடுக்கணும், எதை எப்போ உங்க வாழ்க்கையில செய்யணும், எதை எப்போ உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரணும்னு சொல்லி தேவனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் உங்களை மறக்கல. சங்கீதம் 115:12 சொல்லுகிறது படி கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், நம்மளை மறந்து போகல. அது மறக்காம இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் மறக்கல. ஆனா சில நன்மைகளை அவர் தாமதப்படுத்துவதற்கு சில காரணங்கள் உண்டு. அது கர்த்தர் கண்டிப்பா நன்மையாய் செய்வார். ஏற்ற காலத்துல அதை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் காத்து கொண்டிருக்கிற நன்மைகள் சீக்கிரம் உங்க வாழ்க்கையில வந்து சேரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.